ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரமணி பாட்டி போய் கேலண்டரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நாளைக்கு வந்து நம்ம ரகுராம் ஜானகியோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் ஆச்சு அப்படின்னுட்டு உடனே வெளியில வந்து நம்ம யோசிர வர சொல்றாங்க. அப்போ யோசிரும் வீட்டுக்கு வந்ததும் எதுக்குமா யோசிர வர வச்சிருக்கீங்க அப்படின்னதும், நாளைக்கு உனக்கு ஜானகிக்கும் கல்யாண நாளுப்பா, அதான் இப்போ நல்ல நேரம் பார்க்கலான்னு வர சொல்லியிருக்கான் அப்படின்னு போது எதுக்குமா அப்படின்னு ரகுராம் தடுத்ததும் கொஞ்சம் அமைதியா இருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே யோசியர்கிட்ட நல்ல நாள் பார்த்து தர சொன்னதும், இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டுல அடுத்தடுத்த பிரச்சனைகள் நடந்துட்டே இருக்கு, அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து ஒரு நல்ல விசேஷம் நடத்துனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு போதும், ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், இந்த வீட்டுல ஒரே ஒருத்தங்களால தான் கெட்டது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பத்மா சொன்னதும் கொஞ்சம் அமைதியா இருக்கே அப்படின்னு மணி வந்து திட்டுறாங்க. சொல்லுங்க யோசிரே அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும், நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறதா வேண்டிக்கிட்டீங்க, ஆமாங்க, ஆனா போக டைம் தான் கிடைக்கல அப்படின்னு பாட்டி சொன்னதும், பரவாயில்லம்மா நாளைக்கே நல்ல நாள், நீங்க எந்த விசேஷமா இருந்தாலும் நாளைக்கே வச்சுக்கோங்க அப்படின்னதும், ரொம்ப நல்லது சாமி, எங்க மருமகன் மருமகளோடையும் என் மகனோடையும் கல்யாண நாள் அதையே வைக்கிறோம் அப்படின்னதும், சரிம்மா இதனால நிறைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னுட்டு யோசியர் அங்கிருந்து போனதும், இங்க பாருங்கம்மா இதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, ஒரு என்னத்தம்மா சொல்ல வேணாம் அப்படின்னதும், ஆமான்னு நீ சொல்றது சரிதான், நாக்குல பல்ல போட்டு பேசுவாங்க, இப்படி காத்தியை வந்து இல்லாம பண்ணிட்டு வெக்கமே இல்லாம இப்படி கல்யாண நாள் கொண்டாடுறாங்களே அப்படின்னதும், ஏய் உனக்கு நடி வந்துச்சு கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு மணி திட்டுறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாப்பா ரகு, இந்த வீட்டுல அடுத்தடுத்து பிரச்சனைகள் நடந்துட்டே இருக்கு, அதனால இந்த கல்யாண நாளை நடத்தினா கண்டிப்பா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னதும், ஆமான்னு இதெல்லாம் ஒரு வாட்டி தான் வரும் வாழ்க்கையில, இல்லைன்னா பின்னாடி வருத்தப்படலாம் அப்படின்னதும், எனக்கு இதுல எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு கோவச்சிட்டு நம்ம ரகுராம் அங்கிருந்து போனதும் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா மாயா தனா மணி மூணு பேரும் நிக்காங்க. இப்ப என்ன பண்றது மாயா, எப்படியாச்சும் இந்த கல்யாண நாளை நம்ம நடத்தியே ஆகணும், உனக்கு பெரியப்பா ஒரு விஷயம் சொன்னார்ல அது ஞாபகம் இருக்கா அப்படின்னதும், ஆ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, என்னம்மா அப்படின்னு மணி கேட்டதும் உடனே ரகுராம் வந்து சொல்லுவாங்க, நம்ம மாயத்தானா கல்யாணத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருக்காங்க, இங்க பாருங்கப்பா, ஏ இங்க பாருங்கண்ணே, மாயாத்தானா கல்யாணத்தோட நம்ம வீட்டுல இனி எந்த கல்யாணமும் இல்லைல்ல அப்படின்னு சிவா சொல்லும் போது, ஏன் இல்ல அதான் ஜோடி, நானும் ஜானகி ஒரு இருக்கோம்ல, அடுத்த மாதமே எங்களோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நினைச்சு பார்த்துட்டு, சரி மாயா இப்போ என்ன பண்றது, நீ பேசுனீன்னா கண்டிப்பா பெரியப்பா கேட்பாரு, அதனால நீ போய் பேசு அப்படின்னதும் உடனே தனா வந்து ரகுராம் ரூமுக்கு வராங்க. இதை வந்து மறைஞ்சு நின்று மணியும் மாயாவும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா அப்படின்னு போது, இங்க பாருமா தனா, அப்பா உன் சந்தோஷத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் என்ன வற்புறுத்திடாத அப்படின்னு போது இந்த பக்கம் தானா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, ப்ளீஸ்ப்பா எனக்காக நீங்க ஒத்துக்கணும்ப்பா அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஜானகியும் வந்து நம்ம மாயா மணி கூட சேர்ந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருமா தனா, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் முடியாதுமா, இந்த வீட்டுல இருக்கிற யாருமே என்ன புரிஞ்சுக்கல, நீயுமா அப்படின்னதும், அப்பா நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன்ப்பா, நீங்களும் என் அம்மாவும் ஒன்று சேரணும்னு எனக்கு ஆசையா இருக்காதுப்பா, உங்களுக்கு ஆசையா இருக்காதாப்பா, உங்களுக்கான இடைவெளி இது மூலமா குறையும்னு நினைக்கிறாப்பா, அந்த காரணத்துக்காகத்தான் நானும் இதுக்கு உங்களை சம்மதிக்க சொல்றேன், ப்ளீஸ்ப்பா எனக்காக சம்மதிங்க அப்படின்னு போதும் முடியாதுமா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அது இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த விழா மட்டும் நடந்துருச்சுன்னா கண்டிப்பா நான் ரொம்ப சந்தோஷப்படுவாப்பா, இந்த வீட்டில் இருக்கிற யாருமே சந்தோஷமா இல்லை, இந்த விழா நடந்தா கண்டிப்பா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீங்க தானேப்பா இப்படி கோலாகலமா கொண்டாடணும்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே வேணாம்னு சொன்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு போது என்னம்மா சொல்ற, ஆமாப்பா நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னதும் ரகுராம் யோசிச்சு பாக்குறாங்க. தனா மாயா கல்யாணத்துக்கு முதல் நாளே ரகுராம் சொல்லியிருப்பாங்க, இவங்க கல்யாணத்தை அடுத்து எங்களோட கல்யாண நாள் வருது, அதை ஊரே மிஞ்சும்படி ரொம்ப சிறப்பா கொண்டாடணும்னு. இதை யோசிச்சு பார்த்துட்டு ஆமாமா எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னதும் அப்புறம் என்னப்பா ப்ளீஸ்ப்பா எனக்காக ஒத்துக்கோங்கப்பா அப்படின்னு போதும் ரகுராம் அமைதியா இருக்காங்க. பரவாயில்லப்பா இருக்கட்டும், என்ன இந்த விழா நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல, அது மட்டும் கிடையாது என்னால தானேப்பா இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னதும் ஏமா அப்படின்னு சொல்ற அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. பின்ன எனக்கு மட்டும் இந்த கல்யாணம் எல்லாம் நடக்காம இருந்திருக்க எந்த பிரச்சனையும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் வந்திருக்காதுல்ல, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு நம்ம தனா வந்து புலம்பிட்டு இருக்காங்க. மருமகளே என்னோட மருமக ஃபர்ஸ்ட்லேயே வந்து சிக்ஸர் அடிக்கா அப்படின்னு மணி மாயா கிட்ட சொன்னதும் சரி சரி எப்படியோ தனா மாத்திடுவாங்க, வெயிட் பண்ணுங்க மாமா அப்படின்னுட்டு மாயா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தனா வந்து பா ப்ளீஸ்ப்பா எனக்காகப்பா எனக்காக அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. சரிம்மா இந்த விழா நடந்தா நீ சந்தோஷமா இருப்பே அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. ஆமாப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு போதும் சரிம்மா உன்னோட சந்தோஷத்துக்காக நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது பார்த்து ஜானகி மாயாவும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இன்னொரு பக்கம் மணி இங்கால மாயா கதிர் சிவாலாம் இந்த விழாவை நடத்துறதுக்குரிய திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பத்மா பார்வதி வந்ததும் உடனே மணி மச்சான் கல்யாண நாளை கொண்டாடுறதுக்கு சம்மதிச்சிட்டாரு அப்படின்னதும் பத்மாவும் பார்வதியும் செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ மாயா மாமா நாளைக்கு சீனு வருவானா, அவன் இல்லாம எப்படிமா அந்த கல்யாண நாள் நடக்கும், கண்டிப்பா வருவான் அப்படின்னதும் நான் இருக்கும் வரைக்கும் என் பிள்ளைய வரவிட மாட்டேன் அப்படின்னுட்டு பத்மா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க, மாயா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மணி வந்து சீனுவுக்கு ஃபோன் போட்டு டே சீனு அப்படின்னு அழு அழுவுறாங்க.
என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சீனு கேட்டதும், டெய் அங்கிருந்து கேட்காம ஃபர்ஸ்ட் இங்க வாடா அப்படின்னதும் சரிப்பா வரேன் அப்படின்னுட்டு சீனு ஃபோனை வைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிடுது.